வணக்கம். இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம்னா மாலியா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்திருக்கோம். இங்க வந்து என்ன கேள்வி நம்ம கேட்க போறோம்னா மக்கள்கிட்ட, அதாவது வந்து லவ் மேரேஜ் பண்றது நல்லதா, arrange marriage பண்றது நல்லதா அப்படிங்கிற கேள்வியை கேட்க போறோம்.
மானத்தை வாங்குறீங்க
வாங்க மக்கள்கிட்ட கேட்போம்.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
arrange marriage தான் எனக்கு பொறுத்த வரைக்கும்.
arrange marriage எதனால லவ் மேரேஜ் நல்லது இல்லைன்னு சொல்றீங்க?
நிறைய பேர் நட்டுக்குதுண்ணா.
நட்டுக்கிறது நட்டுக்கிறதா?
காதல் வந்தா எவனா இருந்தாலும் நட்டு கழட்டிடும்பாங்க. பாத்தீங்களா, கழண்டிடுச்சு.
அதாவது லவ் மேரேஜ் சரியில்லை, அதனால arrange marriage பண்றதுதான் சிறப்பு.
அனுபவம் தான்.
அனுபவம். லவ் மேரேஜ் பண்றது நல்லதா, arrange marriage பண்றது நல்லதா?
அது பண்றதே
கல்யாணம் பண்றதே வேஸ்ட் தான் மக்களே. அப்படி சொல்றீங்களா?
அப்படி சொல்லல,
லவ் பண்ணி இருக்கிறது அதை சொல்லுதான் அவன். லவ் பண்ணி பண்றதா அதை
பண்றது.
பிரச்சனை இருக்குது, லவ் மேரேஜ்லயும் பிரச்சனை இருக்குது.
என்ன பாலும் கசந்து தேடி படுக்கையின் ஒன்று அடிக்கிற மாதிரி ஆகி போச்சா?
அவங்க அவங்களுக்கு அமையறதா அது பொறுத்தா, இருக்குது.
அமையற பொறுத்துதான் இருக்கு ஆனா பண்ணலாம் சரி சரி, சிறப்பு சிறப்பு.
பண்ணலாம்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
என் பேரு சல்மான் தாரிக். நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்கடை.
அண்ணா நீங்க?
நானும் தஞ்சாவூர் மாவட்டம் நடுக்கடை.
அண்ணா நீங்க?
நானும் தஞ்சாவூர் மாவட்டம்.
அண்ணா நீங்க? எல்லாருமே ஒரே ஊர் தானா? சிறப்பு சிறப்புண்ணா. மேரேஜ் பண்றதே நல்லது இல்ல, சரிங்களா? அப்படியா? அண்ணன் ரொம்ப அனுபவிச்சு
இல்ல இல்ல இல்ல.
சொல்லுங்க, எதனால இப்படி வெறுத்து போயிட்டீங்க?
அது தெரியாதனமா லைஃப்ல தப்பு பண்ணிட்டேன், அதனால வெறுத்து போயிட்டேன்.
அதாவது வந்து இப்ப கேட்டீங்கன்னா
ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன்.
மேரேஜ் பண்றது வாழ்க்கையில ஒரு தவறான காரியம், அப்படியா?
மேரேஜ் பண்றது தவறான காரியம் தான்.
தவறான காரியம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
arrange marriage.
arrange marriage தான் பண்ணிட்டீங்களா?
இல்ல இல்ல,
இப்பதான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. சரி. ஆனா நீங்க லவ் மேரேஜ் பண்றது நல்லதா, arrange marriage பண்றது நல்லதா?
நான் லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ் தான். எத்தனை லவ்? ஒன்னா ரெண்டா?
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற?
ஒண்ணுதான்.
ஒண்ணுதானா? சரி,
இது என்ன ஒன்னா ரெண்டானா என்ன?
சிறப்பு. அப்போ லவ் மேரேஜ் பண்றது நல்லது.
லவ் எனக்கு நல்லது. நான் லவ் மேரேஜ் தான் பண்ணேன்.
ஆமா, அண்ணனுக்கு நல்லது. ஆனா மத்தவங்களுக்கு எப்படின்னு சொல்ல முடியாது, அப்படிதானே?
ஆமா,
அப்படித்தான்.
மேரேஜ்னாலே பிரச்சனை தான்.
மேரேஜ்னாலே பிரச்சனை தான். ஏன் நீங்க வந்து லவ் மேரேஜும் பண்ணாதீங்க, அரேஞ்ச் மேரேஜும் பண்ணாதீங்க. லவ் மேரேஜ்னாலே பிரச்சனை தான்.
சாகிறதுன்னு முடியாச்சு, எப்படி செத்தான்னா?
சாகுறதுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தூக்குல மாட்டிக்கிட்டானே, லாரியில மாட்டிக்கிட்டானே.
ஏழு செத்தாலும் சாகுறது.
எதுல செத்தாலும் சாகுறத.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா வீட்டுல பாத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கு.
அண்ணனுக்கு வந்து arrange marriage பண்ணி வச்சிருக்காங்க வீட்டுல, நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. சிறப்புண்ணே. தம்பி உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சா? அண்ணன் தம்பிக்கு இன்னும் கல்யாணம் முடியல, அதனால இப்ப வந்து லவ் பண்ற மாதிரி.
உங்க மனசோ அளவாயிரம் வயசு, கண்டது கழுதியில பார்த்து கண்ணுல கெடுத்துக்கிறாங்க, அந்த பக்கமா போங்க.
அண்ணனோட கான்டாக்ட் நம்பர் தருவாரு, வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஏதாவது பொண்ணு இருந்துச்சுன்னா உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களாண்ணே?
என்னைய பொறுத்தளவுனா
அண்ணனை பொறுத்தளவு
அரேஞ்ச் பண்ணிட்டு லவ் பண்ணா நல்லது.
ஆமா, யாரும் லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணாதீங்க, அரேஞ்ச் பண்ணிட்டு லவ் பண்ணுங்க அப்படி சொல்ல வரீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்பதானே ஒரு ஒரு புடிமானம் இருக்கு ரெண்டு பேத்துக்குள்ள.
ஆமா, அப்பதான் ஒரு புடிமானம் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு அம்மா அப்பா பார்த்து வைக்கிற பொண்ணு தான் பெஸ்ட்.
அவருக்கு தெரிஞ்சு அம்மா அப்பா பார்த்து வைக்கிறது நல்லா.
ஆமா.
சொந்தக்காரன் பார்த்து வைக்கிறது
சொந்தக்காரன் சும்மா எவனை பாக்குறான் நம்மள சொந்தக்காரன்லாம் சும்மா.
சொந்தக்காரன்லாம்
நமக்கு அப்பா அம்மா இவங்க தான் பெஸ்ட்.
இவங்க அப்பா அம்மா தான் ஃபர்ஸ்ட், சொந்தக்காரங்களாம் சும்மானே. ஆமா.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டு. ஆமா, நீங்க சொல்லுங்கண்ணே, லவ் மேரேஜ் பண்றது நல்லதா arrange marriage?
நான் வந்து லவ் மேரேஜ் தான். ஸ்கூல் பண்ணேன்.
அண்ணன் love marriage தான்.
அதனால எனக்கு என் ஒய்ஃபும் நானும் தான் எல்லாமே.
ஆமா.
எனக்கு என் ஒய்ஃபு தான் எனக்கு, நான் என் ஒய்ஃபுக்கு தான். அதனால நாங்க என் ஒய்ஃப் சொல்றதை நான் கேட்பேன், நான் சொல்றதை என் ஒய்ஃபு கேட்பேன்.
நல்லா கேட்டுங்க. அதாவது ஒய்ஃபு சொல்றத நம்ம கேட்டுக்கணும், நம்ம சொல்றத ஒய்ஃபு கேட்டுக்கிறணும். அப்பன்னா குடும்பம் நல்லா சுகமா போய்கிட்டு இருக்கும் அப்படி சொல்ல வரியா? அப்படி தானே?
ஆமா ஆமா. அதனால நம்ம ரெண்டு பக்கட்டும் ரெண்டு, அவங்க ஒண்ணு நம்ம ஒண்ணு சொல்ல போகல குடும்பத்துல சண்டை வரும்.
ஆமாய்யா. இங்கிட்ட ஒண்ணு இழுக்க, இங்கிட்ட ஒண்ணு இழுக்க, ரெண்டு பிரிஞ்சுட்டு ஓடி போயிடும். அதனால வந்து ரெண்டும் சேமா போகணும்னா ரயில் தண்டவாளம் மாதிரி இருக்கணும் அப்படி சொல்ல வரியா?
நம்ம இங்க
ஒரு படத்துல சொன்ன மாதிரி தூக்கு மாட்டி சத்தா என்ன?
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட?
சரி, லாரியில அடிபடி சத்தா என்ன?
எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான். அதாவது வந்து மேரேஜ்னாலே வந்து அதுதான் காரணம். அப்படியா? அப்ப அண்ணன் ரொம்ப அப்படிலாம் இல்ல.
அப்படிலாம் இல்ல. எனக்கு ஓகே.
அண்ணனுக்கு ஓகே, ஆனாலும் நீங்க பண்ணாதீங்க.
இல்ல, பண்ணாதீங்கன்னு சொல்ல.
சரி.
பண்ணுங்க.
பண்ணுங்க.
கரெக்டான டைமா பண்ணிடுங்க.
கரெக்டான டயத்துல பண்ணணும்.
லேட்டா பண்ணாதீங்க.
எப்ப 20 வயசுல 22 வயசுலயா?
ஒரு 25.
25க்குள்ள பண்ணிருங்க. 25க்குள்ள பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும் மேரேஜ் வாழ்க்கை. அப்படித்தானே? அண்ணா நீங்க சொல்லுங்க.
நம்மளுக்கு இன்னும் அந்த சம்பந்தமா பேசல, கல்யாணம் சம்பந்தமா.
அண்ணனுக்கு இன்னும் சம்பந்தமா பேசல, வயசாகல. பெற்றோர் பாத்துக்கங்க, டக்குன்னு பேசி டக்குன்னு ஒரு கல்யாணத்தை வச்சு விட்டுருங்க. அப்படித்தானே?
ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா.
இதெல்லாம் இல்லாதனாலதான் உனக்கு இந்த திமிரு தனா வெட்டலாம்.
மேரேஜ் பண்றதே நல்லது இல்ல என்ன கேட்டா.
ஐயையோ, அண்ணனும் அதே இதுதான், மேரேஜ் பண்றதே நல்லது இல்ல. சரிங்களா?
அனுபவம் இல்லடா, வாழ்க்கையெல்லாம் சொல்றது இல்ல, எல்லாரும் சுத்தி உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க.
அதாவது வந்து அண்ணன் என்ன சொல்றான்னா, நீங்க எல்லாரும் சுத்தி உள்ளவங்க எல்லாம் மிரட்டி விட்டுருக்கீங்க அண்ணனை.
மிரட்டி விடல, எல்லாரும் கதறப்ப
உன் புருஷன் கூட வர்றது இல்லையா?
அவன் செத்துட்டான்.
கதற சவுண்ட் இருக்குல்ல, அததான்
சவுண்ட் வந்து அதனால வந்து மேரேஜ் பண்றது நல்லது இல்லைன்னு முடிவு எடுத்துட்டாரு அண்ணன்.
இந்த ஜோக்கு கேளுங்க. இவ்வளவு சொல்றேன்ல, இங்க இருந்து 6 மாசத்துல ஊர்ல போய் இறங்கணும்னே கல்யாணம்.
பீச பூரா நீ தின்னுபிட்டு எனக்கு குஸ்கா மட்டும் கொடுத்த வளர பிள்ளையாச்சு திண்டு பொண்ணுன்னு பேசாம இருந்தனே, அதுக்கு நீ காட்டுற விசுவாசமா இது?
Love marriage.
Love marriage தான். அண்ணனும் வந்து என்னது லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்களானே? மேரேஜ்
10 வருஷம் லவ் பண்ணி
10 வருஷம் லவ் பண்ணி பாத்துக்கோங்க மக்களே, 10 வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாரு. சரிங்களா? சரி சரி.
லவ் பண்ற பொண்ணை பொறுத்து இருக்கு.
லவ் பண்ற அண்ணன் சொல்றது என்ன சொல்றாருன்னா, பொண்ணு ஸ்ட்ராங்கா இருந்தா லவ் பண்ணலாம், இல்லைன்னா என்ன செய்யக்கூடாது?
பொண்ணு ஸ்ட்ராங்கா இருந்தா லவ் பண்ணலாம். லவ் பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இந்த காதல் கல்யாணத்தை நான் முழுமையா சம்மதிக்கிறேன்.